வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் இன்று உளவாக்கிழி அருளிய படலம். உளவாக்கிழி அருளிய படலம் இறைவனான சொக்கநாதர் மதுரையில் மக்களுக்கு ஏற்பட்ட பரிந்துரையினை போக்க உளவாக்கிழியை குலபூஷண பாண்டியனுக்கு வழங்கியதை பற்றி கூறுவதாகும். உளவாக்கிழி என்பது பண முடிப்பாகும். உளவாக்கிழியிலிருந்து பணத்தை எடுக்க எடுக்க குறையாமல் இருக்கும். குலபூஷண பாண்டியனின் அகந்தை, மதுரை மக்களின் பசித்துயர், இறைவனார் உளவாக்கிழி வழங்கிய பாண்டியனின் குற்றத்தை எடுத்து கூறியது ஆகியவை இந்த படலத்தில் கூறப்பட்டுள்ளது. படலம் என்பது கதை. உளவாக்கிழி அருளிய படலம் திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் முப்பத்தி ஒன்றாவது படலமாக அமைந்துள்ளது. குலபூஷண பாண்டியன் சிவபக்தியில் சிறந்தவனாக இருந்தான். தன் நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்தான். இதனால் அவனுக்கு தன்னை விட சிறந்தவன் யாரும் இல்லை என்ற அகந்தை எழுந்தது. இதனால் இறைவனார் குலபூஷண பாண்டியனின் அகந்தையை அழித்து அவனுக்கு நற்கதி அளிக்க வேண்டும் என்று எண்ணினார். குலபூஷண பாண்டியனின் அகந்தை காரணமாக மதுரையில் மழை பொய்த்தது. தண்ணீர் இல்லாமல் பயிர்கள் சரிவர விளைச்சலை தரவில்லை. இதனால் மதுரை மக்களை பசித்துயர் வாட்டியது. இதனைக் கண்ட குலபூஷண பாண்டியன் திருக்கோவிலை அடைந்து இறைவனானிடம், நான் தவறாது சிவ வழிபாட்டினை மேற்கொண்டு வருகிறேன். மக்களையும் நல்வழிப்படுத்தி நல்ல முறையில் கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொள்கிறேன். ஆனால் மதுரையில் மழைப்பொழிவு குறைந்ததால் பயிர்கள் சரிவர விளையவில்லை. மக்கள் பசியால் வருந்துகின்றனர். ஆதலால் தாங்கள் எங்களுக்கு நல்வழி காட்டுங்கள் என்று மனமுருக வேண்டினான். பின் அரண்மனையை அடைந்து பணிகளை கவனித்து இரவில் தூங்கச் சென்றான். தூக்கத்திலும் குலபூஷண பாண்டியன் இறைவனை வேண்டினான். அவனது கனவில் தோன்றிய இறைவனார், குலபூஷண பாண்டியா, இதோ இந்த உளவாக்கிழியை பெற்றுக்கொள். இதிலிருந்து அல்ல அல்ல குறையாத பொற்காசுகளை எடுத்து மதுரை மக்களின் துயரினை போக்கு என்று கூறி அருளினார். கண்விழித்த குலபூஷண பாண்டியன் தன் கையில் உளவாக்கிழி இருப்பதைக் கண்டான்.
உளவாக்கிழியை பார்த்ததும் குலபூஷண பாண்டியனின் மனதில் மழை இல்லாமல் போனதற்கான காரணம் மற்றும் மக்களின் துயர் எதற்கு ஏற்பட்டது என்ற எண்ணம் ஏற்பட்டது. பின்னர் களைப்பில் மீண்டும் தூங்கினான். அப்போது அவன் கனவில் தோன்றி சோமசுந்தரர், குலபூஷண பாண்டியா, நீ என்னை காலந்தவராமல் வழிபடுகிறாய், உன் மக்களை நன்கு பாதுகாக்கிறாய். ஆனால் உனக்கு உன்னை விட சிறந்த பக்தன் உலகில் இல்லை என்ற எண்ணம் ஏற்பட்டுவிட்டது. அந்த அகந்தையே மதுரையில் மழை இல்லாமல் போனதற்கு மக்களின் துயருக்கும் காரணமாகும். உன்னுடைய அகந்தையால் உன்னுடைய மக்களும் துன்பமடைந்தனர் என்று கூறி மருளினார். குலபூஷண பாண்டியன் கண்விழித்து தன்னுடைய தவற்றுக்கான காரணத்தையும் அறிந்து அவனுடைய அகந்தை அழிந்தது. உளவாக்கிழியில் இருந்த பொற்காசுகளை எல்லோருக்கும் வழங்கினான். பின்னர் மதுரையில் மழை பொழிந்து மக்களின் துயர் நீங்கியது. இறுதியில் குலபூஷண பாண்டியன் இறைவனின் திருவடிகளைச் சேர்ந்தான். உளவாக்கிழி அருளிய படலம் கூறும் கருத்து என்ன என்றால், அகந்தை என்றைக்கும் துயரினை கொடுக்கும். அதனால் தான் சிறந்தவன் என்ற அகந்தை யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பதே உளவாக்கிழி அருளிய படலம் கூறும் கருத்தாகும். அகந்தை என்றைக்கும் துயரினை தரும். அதலால் தான் சிறந்தவன் என்ற அகந்தை யாருக்கும் எப்போதும் ஏற்படக்கூடாது என்பதே உளவாக்கிழி அருளிய படலம் கூறும் கருத்தாக அமைந்துள்ளது. அன்பு நேயர்களே, இது சேனல் ஜி திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் தினம் ஒரு படலத்தை சிந்திக்க எடுத்துக்கொள்கிறோம். நாளை இன்னொரு படலத்தை சிந்திக்க எடுத்துக்கொள்வோம். தங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.